அடுப்பு யூஸ் பண்ணாமல் எண்ணெய் யூஸ் பண்ணாமல் சிம்பிளான ரெசிபி தான் எப்படி பண்ணி பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு தக்காளி வந்து அந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. உரல் காலில் வச்சுட்டு அதுலேயே வந்துட்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா பெரிய வெங்காயம் தாங்க இருக்குது, சின்ன வெங்காயம் போட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பூண்டு, சீரகம் போட்டு இது ஃபுல்லாக வந்து இடித்து எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடித்து அதுக்கப்புறம் புளி வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளி வந்து ஆட் பண்ணிவிட்டு உப்பை போட்டுக்கோங்க. இதையும் போட்டு சின்ன உரல் கல்லை வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து சாதம் களிக்கெல்லாம் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த காலத்து ரெசிபிங்க. நம்ம பாட்டிங்க அந்த காலத்தில் இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க, அடுப்பு இல்லாமல் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க.